வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நேற்றைய தொடரை இன்று தொடர்வோம். உடனே சரண் அடையாவிட்டால் பாரிஸ் நகரத்தை எரித்து சாம்பலாக்குவேன் என்று கொக்கரித்தார் ஹிட்லர். இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜூன் பதினான்காம் தேதி ஜெர்மனியிடம் பிரான்ஸ் சரண் அடைந்தது. ஹிட்லர் நேரடியாக பாரிஸ் நகருக்கு சென்று சரணாகதி பத்திரத்தில் பிரெஞ்சு பிரதமரிடம் இராணுவ தளபதியிடமும் கையெழுத்து வாங்கினார். இதற்கிடையே Belgium, Poland, Norway, Holland, Denmark, Sweden, Yugoslavia முதலிய நாடுகள் ஜெர்மனியின் வசமாகி இருந்தன. அடுத்து பிரிட்டன் மீது குறிவைத்தார். நீங்கள் நீங்களாக சரணடையுங்கள், இல்லாவிட்டால் பிரிட்டனை அடியோடு அழித்து விடுவேன் என்று மிரட்டினார். அப்போது பிரிட்டிஷ் பிரதமராக இருந்தவர் சர்ச்சில், சரண் அடைவதா, கனவு காணாதே, உன்னால் முடிந்ததை செய் என்று ஹிட்லருக்கு பதிலளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜூலை பத்தாம் தேதி தனது விமானப்படையை பிரிட்டன் மீது ஏவிவிட்டார் ஹிட்லர். ஜெர்மன் போர் விமானங்கள் அணி அணியாக பறந்து சென்று பிரிட்டன் மீது குண்டுமாரி பொழிந்தன. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்குள் ஏழாயிரத்தி ஐநூறு தடவை விமான தாக்குதல் நடந்தது. லண்டன் மாநகரத்தின் மீதும் குண்டு வீச்சு நடந்தது. பிரிட்டிஷ் விமானப்படை எதிர்த்தாக்குதல் நடத்தியது. ஐநூற்றி எழுபத்தைந்து ஜெர்மனி விமானங்களை சுட்டு வீழ்த்தப்பட்டன. பிரிட்டன் இழந்தது நூறு விமானங்கள் மட்டுமே. விமானியின் விமான தாக்குதல் ஆறு மாதம் நீடித்தது. ஆனால் பிரிட்டன் மலை போல நிமிர்ந்து நின்றது. சர்ச்சில் பின்னால் பிரிட்டிஷ் மக்கள் வீரத்துடனும் ஒற்றுமையுடனும் ஓரணியில் நின்றனர். பிரிட்டனை சரணடைய செய்துவிட முடியும் என்று நினைத்த ஹிட்லர் ஏமாந்து போனார். இங்கிலாந்து மீது விமான தாக்குதல் நடத்துவதை நிறுத்திவிட்டு ரஷ்யா மீது தன் பார்வையை திருப்பினார். ரஷ்யாவை பிடித்துவிட்டால் பிரிட்டன் தானாக பணிந்துவிடும் என்று நினைத்தார். முதல் உலகப் போரின் போது ஜெர்மனியிடம் தோற்றுப்போன ரஷ்யா அதனுடன் சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தது. அந்த ஒப்பந்தத்தை மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ரஷ்யா மீது ஜெர்மனி படையெடுத்தது. ஜெர்மனி படைகள் மூன்று பிரிவுகளாக பிரிந்து ரஷ்யாவுக்குள் புகுந்தன.
எதிர்பாராத இந்த தாக்குதலால் ரஷ்ய மக்கள் மனம் கலங்கி நின்றாலும் அப்போது ரஷ்யாவின் அதிபராக இருந்த ஸ்டாலின் இரும்பு போன்ற மன உறுதியுடன் ஜெர்மனியை எதிர்கொண்டார். ரஷ்ய புரட்சி நாளான நவம்பர் ஏழாம் தேதிக்குள் மாஸ்கோவை கைப்பற்றிவிட வேண்டும் என்பது ஹிட்லரின் திட்டம். அக்டோபர் பதினான்காம் தேதி மாஸ்கோவை ஜெர்மனி படைகள் நெருங்கிவிட்டன. இன்னும் ஐம்பது மைல் தூரம்தான் இருந்தது. விரைவில் மாஸ்கோ வீழ்ந்துவிடும் என்றே எல்லோரும் நினைத்தனர். ஆனால் ரஷ்ய மக்கள் ஜெர்மனி படையினரை எதிர்த்து வீரத்துடன் போரிட்டனர். ரஷ்ய விவசாயிகள் கூட்டம் கூட்டமாக சென்று ஜெர்மனி இராணுவத்தின் மீது அதிரடி தாக்குதல் நடத்தினர். இதனால் ஜெர்மனி படைகள் முன்னேறுவது தடுத்து நிறுத்தப்பட்டது மட்டுமின்றி மெல்ல மெல்ல பின்வாங்கவும் நேரிட்டது. இந்த சமயத்தில் எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. அந்த திருப்பம் என்னவென்று நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.